இன்னைக்கு நிகழ்ச்சி கால்நடை மேய்ச்சலை பத்தி தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு தலைவர் சி. ராஜீவ்காந்தி அவங்களோட நேர்முகத்தை கேட்டுருவோமா? கண்டிப்பா கேட்போம்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
கால்நடை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது சாதாரணமா நடைமுறையில் உள்ள வழக்கம் தான். இப்போ நீங்க மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்பு கணக்கெடுப்பு எடுக்கப்படுறதா ஒரு அறிவிப்பு நாங்க கேட்டோம். இது எப்படி முறைப்படுத்துறீங்க, இது என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கறது கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்ல முடியுமா சார்?
சொல்லுங்க மேடம். அதாவது 1919ல இருந்து இந்தியாவுல கால்நடைகள் குறித்த கணக்கெடுப்பு ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்குது. கிட்டத்தட்ட 105 ஆண்டுகளா நடத்தப்படுது. அந்த கணக்கெடுப்புல என்னன்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டகம், மாடு, ஆடு, எருமைகள், வாத்து இந்த மாதிரியான கால்நடைகளை கணக்கெடுக்கிறது வழக்கமா இருக்கு. முதல் முறையாக வந்து அதாவது இந்த ஆண்டு 21வது கால்நடை கணக்கெடுப்பு. இந்த கணக்கெடுப்புல மேய்ச்சல் முறையில கால்நடை வளர்க்கக்கூடிய சமூகங்களையும் கணக்கில் எடுக்கிறாங்க. அதாவது பாஸ்டரலிஸ்ட்னு சொல்லக்கூடிய மேய்ச்சல் சமூக மக்கள். இப்போ நம்ம தமிழ்நாட்டுல ஊர் ஊரா போய் கடை போடுறவங்க, அப்புறம் பட்டி போடுறதுன்னு சொல்லுவாங்க சில பகுதிகளில்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கோம்.
அவங்க போய் மலைகள்ல வந்து பட்டி போடுறது பருவ காலத்துக்கு தகுந்தது மாதிரி அப்படியான முறை இருக்கு. இன்னொன்னு ஊர்கள்லயே வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதி அளவுல போய் மேய்ச்சிட்டு வர்றவங்க, இவங்கள மேய்ச்சல் சமூகம் வகைப்படுத்துறாங்க. அதாவது பாரம்பரியமா மேய்ச்சல் சமூகத்துக்கான வரையறையை அவங்க சொல்லி இருக்கிறது பாரம்பரியமா ஒரு கால்நடை வள தொழிலை செய்யறது. இன்னொன்னு இந்த பொது இடங்களை சார்ந்து வாழக்கூடியவங்க, காமன் லேண்டை பயன்படுத்தக்கூடியவங்க. இன்னொன்னு கால்நடைகளை வாழ்வாதாரமா வச்சிருக்கிறவங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்தால கணிசமான அளவு அந்த கால்நடைகள் மூலமா வருமானம் பெறக்கூடியவங்களை மேய்ச்சல் சமூகம் வரையறுக்கிறாங்க. இதுல ஏதாவது ஒரு வரையறைக்குள்ள வரக்கூடியவங்களை மேய்ச்சல் சமூகம் வரையறுத்து பதிவு செய்யறாங்க. அதாவது தமிழ்நாட்டுல குறிப்பிட்ட கம்யூனிட்டிஸ், அதாவது சில சமூகங்கள் இந்த தொழிலில் ஈடுபடுறாங்க. இன்னைக்கு நிலமற்ற கணிசமான மக்கள் தமிழ்நாடு முழுக்க கிராமப்புற மக்கள் இந்த மேய்ச்சல் தொழிலை தங்களோட வாழ்வாதாரமா எடுத்து வச்சிருக்கிறாங்க. இவங்களை பதிவு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பா உருவாயிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த நூற்றாண்டுகள்ல எந்த குறிப்புகளையும் அவங்கள பத்திய தகவல்களோ எதுவோ கிடையாது.
ஓஹோ.
அவங்கள பத்தி எந்த ஆவணங்களும் அரசு இதுல கிடையாது. இந்த கணக்கெடுப்பு அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் வாய்ந்ததா நான் கருதுறேன். ஏன்னா வர்ற 2026 ஐநா சபை உலக மேய்ச்சல் சமூகம் மற்றும் மேய்ச்சல் நில பாதுகாப்பு ஆண்டா அறிவிச்சிருக்கிறாங்க.
ஓஹோ.
அதனூடாக இவங்களுடைய வளர்ச்சிக்காக, இவங்களுடைய இருப்புக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வர இருக்கிறாங்க. அதுக்கு இந்த கால்நடை கணக்கெடுப்பு குறித்த தரவுகள் பயன்படும் அப்படின்னு நம்புறோம். குறிப்பா சொல்லணும்னா இவங்க ஊர் விட்டு ஊர் போகும்போது பல்வேறு இடையூறுகளை சந்திக்கிறாங்க. சாலைகள்ல வந்து அவங்களுக்கு நெருக்கடிகள் உருவாகுது. பொது நிலத்தை பயன்படுத்துறதுனால பிற பகுதியில இருக்கிற மேய்ச்சல் வளம் குறையுது, ரிசோர்ஸ் குறையிறதுனால பிற பகுதியில் இருக்கிற மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கிறதுனால இவங்களுக்கு முரண்பாடுகள் வருது. இவங்களை பற்றி ஒரு பொது புரிதல் சமூகத்துல இல்லாம இருக்குது. இப்போ இந்த international year of rangeland and பாஸ்டரலிசம்னால ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு வருது. அதுக்கு நாங்க இப்போ அரசோட இணைந்து பல்வேறு செயல்களில் ஈடுபடுறோம். மாநாடுகள் கல்லூரிகள்ல நடத்தியிருந்தோம் போன மாதம் மேய்ச்சலியம் 2024ன்னு. அது போக நாங்க இவங்களுடைய கலாச்சார நிகழ்வுல, ஏன்னா தமிழ்நாடு முழுக்க வெவ்வேறு சமூகங்கள் ஈடுபடுறதுனால அவங்களுடைய பண்பாட்டு கலாச்சாரங்களை மீட்டெடுக்கிறது மூலமா இது குறித்த ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர்றதுக்கான வேலைகள் செய்யறோம். இந்த கணக்கெடுப்பு அரசு ஒரு நலத்திட்டத்தை கொண்டு வரணும், அதுல எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தரவு ரொம்ப முக்கியமானது.
நிச்சயமா.
அந்த அடிப்படையில நீண்ட காலமா இந்த இதுல பல்வேறு தரப்பு மக்களும் தங்களுடைய நல கோரிக்கைகளை வச்சு வர்றாங்க. ஒவ்வொரு பகுதியில இருக்கிற மக்களும், தமிழ்நாட்டுல கோவை பகுதியில குறும்பாடு வளர்க்குறவங்க அவங்களுக்கான ஒரு நலவாரியம் கேட்கிறாங்க. இங்க ராமநாதபுரம் சிவகங்கை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு ஆடு வளர்ப்போர் வாரியம் அப்படின்னு ஒண்ணு கேட்டு நீண்ட காலமா கோரிக்கை முன்வைக்கிறாங்க. அந்த தேனி மலைமாடு, தென்காசி இந்த பகுதியில மலைமாடு வளர்ப்பவர்கள் வந்து மலைமாடு வளர்ப்பவர்கள் வாரியம் அப்படின்னு ஒண்ணு முன் வைக்கிறாங்க. அதெல்லாம் ஒருங்கிணைச்சு நாங்க மேய்ச்சல் பொருளாதார மேம்பாட்டு வாரியம் அப்படின்னு கொண்டு வரணும்னு எங்களுடைய தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்போட கோரிக்கையா நாங்க இப்போ அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு அந்த கோரிக்கையை முன் வைக்கிறோம்.
சரி சார், இந்த கூட்டமைப்பு எப்போ ஏற்படுத்தப்பட்டது சார்?
இந்த கூட்டமைப்பு கடந்த 2 ஆண்டுகளா நாங்க வேலை செய்யறோம். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தமிழ்நாடு சங்க பதிவு சட்டத்துல பதிவு பண்ணியிருக்கிறோம். பதிவு பண்ணி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்த தொழில வெவ்வேறு வகையான கால்நடைகள் வளர்க்குறாங்க. ஆட்டினங்கள்ல கிட்டத்தட்ட 9 வகையான ஆட்டினங்கள் இருக்குது தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டது.
ஓஹோ.
அப்படியே மேய்ச்சல் முறையில வளர்க்கப்படக்கூடிய பசு மாடுகள் இருக்கு. பர்கூர் மாடு இருக்குது, ஆலம்பாடி மாடு இருக்குது, சிவகங்கை மாவட்டத்துல புலிக்குளம் மாடு இருக்குது. இது போல பதிவு செய்யப்படாத மாடுகள்னு சிலது இருக்குது. தென்பாண்டி மாடு, மலை மாடு, கொங்கு மாடு, இப்படியான மாடுகள் எல்லாம் அந்தந்த மாடுகளுடைய பகுதி அளவுல அந்த மாடுகளுடைய பேர்ல சங்கங்களா ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஓஹோ. ஓ.
செம்மறி ஆடுகளையும் பசுமாட்டுலையும் அது போல எருமைகள் வளர்க்கக்கூடியவங்களையும் அந்த கூட்டமைப்புகளை கொண்டு வந்து அவங்களோட வளர்ச்சிக்கான கோரிக்கைகளை அரசுக்கு எடுத்துட்டு போறது, மேய்ச்சல் நிலங்களை பயன்படுத்துறதுக்கான உரிமைகளை இது பண்றது, இப்படியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கு மேடம்.
இது இல்லாம அவங்களுக்கு இந்த நலவாரியம், அதாவது சங்கம் அமைச்ச பிறகு என்னென்ன வகையில அவங்களுக்கு பயன்கள் இருக்கும் சார், அதையும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இந்த கணக்கெடுப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததான்னு சொன்னா இவங்களுக்கு கால்நடை மருந்தகங்கள்ல இவங்களுக்கு முறையான மருந்து பொருட்கள் கிடைக்கிறது இல்ல, தடுப்பூசியோ மருந்து பொருட்களோ கிடைக்கிறது இல்லை. ஏன்னா இவங்களுடைய கால்நடைகள் பற்றிய புரிதல் கால்நடை தொழில் இல்லாததுனால இவங்களுக்குன்னு ஸ்பெசிபிக்கா மருந்து பொருட்கள் ஒதுக்குறது கிடையாது.
பொதுவா ஒரு தடுப்பூசினா குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான கால்நடைகளுக்கு தான் அவங்க கொடுக்குறாங்க. இவங்க ஒருத்தரே வந்து கிட்டத்தட்ட 100 ஆடு, 200 ஆடு, 300 மாடு, 500 மாடுன்னு வச்சிருப்பாங்க. இப்ப இவங்களுக்கான மருந்து பொருட்கள் வாங்குறதுங்கிறது அரசு கால்நடை மருந்து மூலம் வாங்கக்கான பார்வையோ அல்லது இவங்களை பற்றிய புரிதலோ இல்லாதனால அப்படி ஒதுக்கப்படுறது இல்லை. அந்த கால்நடை கணக்கெடுப்பு நடத்தினா அரசு அப்படியான நலத்திட்டங்களை கொண்டு வரும். இன்னொன்னு, இவங்க வலசை போறது பற்றிய நிறைய கோரிக்கைகள் இருக்கு. அவங்களோட வலசை தடங்கள் மைக்ரேட் ஆகக்கூடிய பகுதிகள் வந்து இன்னைக்கு இதா இருக்குது. இப்போ ஒரு நெடுஞ்சாலை ஓரமா சுரங்கப்பாதைகள் அமைக்கிறது, அந்த பகுதியை கடந்து போறதுக்கு, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் விட்டு போகும்போது அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த வழித்தடங்கள்ல இவங்களுக்கான, அதாவது தங்கி போறது மாதிரியான இடங்கள், இது போல ஆமா, இதெல்லாம் நிறைவேற்றி தர்றதுக்கான ஒரு வாய்ப்பா அந்த கால்நடை கணக்கெடுப்பு இருக்கு.
அத்தியாவசிய தேவைகள். இது வந்து எந்த முறையில செயல்படுத்த முடியும் சார்? கால்நடைகளை எடுத்துட்டு போறாங்க. இதுல வந்து நம்ம வந்து அங்கங்க நீங்க வந்து ஏதாவது சங்கம் மாதிரி அமைக்க போறீங்களா, இல்ல இதுக்கான ஏதாவது?
ஆமா, இல்ல, அது எங்க கூட்டமைப்போட வேலையா நாங்க வந்து சங்கங்கள் அமைக்கிறது, அவங்களுக்கு பகுதி சார்ந்த கோரிக்கைகள். இப்போ வன உரிமை அங்கீகார சட்டத்துல இவங்களுக்கு உரிமை கொடுக்கணும், வன உரிமை சட்டம் வழங்கி இருக்கிற பாரம்பரிய உரிமை உங்களுக்கு வழங்கப்படணுங்கிற அடிப்படையில அவங்களுக்கு அந்த சட்டம் குறித்த அறிவை அவங்களுக்கு பரப்புரை செய்யறோம். அதன்படி வன கிராம சபைகள் உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு வழிகாட்டுதல் பண்றோம். அது ஒரு பகுதியான வேலை. இந்த கால்நடை கணக்கெடுப்பு அரசு நடத்துறதுனால அரசோட இணைந்து நாங்க வந்து கணக்கெடுப்பு குறித்த செய்திகளை அந்த மக்களுக்கு கடத்துறோம். ஏன்னா இவங்க ஓரிடத்துல இல்லாதவங்கனால இவங்களை முறைப்படுத்தி கணக்கெடுப்புகளை கொண்டு வர்றது சிரமமானது. இப்போ கணக்கெடுப்பு அதிகாரிகள் அவங்க உள்ளூர்ல இருப்பாங்க, இவங்க வெளியூர்ல இருப்பாங்க. இப்போ இவங்களை தொடர்பு கொள்றதுக்கு எங்களுடைய கூட்டமைப்பு வந்து ஒரு உறவு பாலமா இந்த கணக்கெடுப்புல நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இதுல ஒரு சந்தேகம் சார், அதாவது மேய்ச்சல் முறையில கால்நடை வளர்ப்பு பண்றவங்க அவங்க அதுக்கான வேலைகள்ல, அதாவது மேய்ச்சலுக்காக அவங்க ஒரு இடம் விட்டு ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க இல்லைங்களா? இப்ப அவங்க வந்து உங்களை தொடர்பு கொள்ளணும், இல்ல வந்து அந்த கணக்கெடுப்புல தன்னை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான வழிமுறைகள் என்ன சார்?
ஆமா, நாங்க எங்களுடைய தொடர்பு எண் நாங்க வந்து கொடுத்திருக்கிறோம். நாங்க ஒரு தகவல் மையம் வச்சிருக்கோம், பாஸ்டோரல் கால் சென்டர்னு சொல்லி, மேய்ச்சல் சமூக மக்கள் தகவல் மையம்னு. அதுக்கு தொடர்பு ஒன்று சொல்லலாம். அது போக நாங்க தமிழ்நாடு முழுக்கவே 38 மாவட்டங்களையும் ஒரு தொடர்பாளர் வச்சிருக்கிறோம். எங்களுடைய தொடர்பாளர்கள் அரசு இந்த எலிமினேட்டர்னு சொல்லக்கூடிய கணக்கெடுப்பு அலுவலர்களுக்கு தகவல் கொடுப்பாங்க. அது போக அரசு கால்நடை மருத்துவகங்கள்ல நேரடியா போய் இவங்க பதிவு பண்ணிக்கலாம். அவங்க இருக்கக்கூடிய பகுதியில இருக்கிற கால்நடை மருத்துவரை போய் சந்திச்சாங்கன்னா அந்த பதிவுக்கான வழிகாட்டுதலை அவங்க செய்வாங்க. அப்படியான உதவிகளுக்கு நான் என்னோட எண் தர்றேன். அவங்க வந்து எப்ப வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து பதிவு செய்யறதுக்கான முயற்சியில செய்யலாம்.
மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்போர் வந்து சங்கங்களையோ இல்ல உங்களை தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிடுறாங்க. அவங்களுக்கான செயல்பாடுகள் எப்போல இருந்து தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
இப்போ அவங்க எந்த பகுதியில இருக்கிறாங்களோ அந்த கிராமத்திலே அவங்கள ஒரு சங்கமா ஒருங்கிணைச்சு எங்களோட கூட்டமைப்புல இணைச்சுக்கிறோம். இது வந்து சங்கத்தினுடைய நடவடிக்கை. நாங்க இப்போ வலியுறுத்துறது வந்து இந்த கணக்கெடுப்பு தான் வந்து முக்கியமா வலியுறுத்துறோம். ஏன்னா இந்த கணக்கெடுப்பு வந்து இந்த 2 மாதங்களுக்கு நடைபெறுது. அது இன்னும் கூடுதலான வேலை. சங்கம் வேலைங்கிறது அது வேறொரு வேலை. இந்த கணக்கெடுப்பு அரசு செய்யற ஒரு கணக்கெடுப்பு. அரசு வந்து அதுல பதிவு பண்ணிக்கணும்னு நாங்க மக்களை கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி சார், இந்த மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது எந்தெந்த மாதிரியான கால்நடைகளுக்கு பொருந்தும், அதையும் கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
அதாவது இந்த மேய்ச்சல் சமூகம் வரையறுக்கிறவங்க வந்து நாட்டின கால்நடைகள் தான். ஏன்னா மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்புல பாரம்பரிய கால்நடைகள் தான் இருக்குது. அது வந்து நம்ம பகுதியில இப்ப செம்மறி ஆடுகள் மேய்ச்சல் கால்நடைகளா இருக்குது பெரும்பகுதி.
ஆமா, கண்டிப்பா.
அப்புறம் வந்து நாட்டின பசு மாடுகள், அதாவது நம்ம உம்பளச்சேரி, பர்கூர் மாடு, ஆலம்பாடி, புலிக்குளம், இந்த மாதிரியான மாடுகள் வந்து மேய்ச்சல் கால்நடைகளா இருக்கு.
ம். ம்.
அதாவது கும்பலா வளர்க்கக்கூடிய ஒரு 50 மாடு, மந்தைகளா வளர்க்கக்கூடிய மாடுகள்லாம் மேய்ச்சல் கால்நடைகள்னு இது பண்றாங்க.
ம். ம். ம்.
அதை வளர்க்கக்கூடியவங்களை தான் ஃபேஸ்ட்ரோலிஸ்ட்னு சொல்றாங்க.
ம்.
ஃபேஸ்ட்ரோல் லைஃப் ஸ்டாக் சென்செக்ஸ்ல ஒரு அடிஷனல் இதுவா சேர்த்திருக்கிறாங்க இந்த முறை.
ம்.
இது வரலாற்றுல முதல் முறை, அதாவது கிட்டத்தட்ட நூற்றாண்டுகளா நடத்தக்கூடிய இந்த கணக்கெடுப்புல இந்த மக்கள் முதல் முறையா வர்றாங்க. ஏன்னா இவங்களை பத்தி அங்கீகாரமோ புரிதலோ இதுவரை அரசு நிறுவனங்கள் பொது சமூகத்திட்ட இல்ல.
ம்ஹும்.
நம்முடைய பாரம்பரியத்துல இப்போ டெல்டா மாவட்டங்கள்ல நீங்க கிட்டத்தட்ட இவ்வளவு பரந்த வேளாண் பரப்புல விவசாயம் நடக்கிறதுக்கு இந்த கிடை போடுகிற கீதாரிகள் தான் ஒரு பெரிய பங்குதாரர்களா அந்த மண்ணை வளப்படுத்துறதுல பங்காற்றி இருக்கிறாங்க பாரம்பரிய விவசாயத்துல.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
இந்த பசுமை புரட்சிக்கு அப்புறம் வந்தக்கூடிய வேளாண் முறையால இந்த மக்கள் அந்த வேளாண்மைக்கும் இவங்களுக்குமான உறவு அறுபட்டுக்கிட்டே இருக்குது, குறைந்து போயிருக்குது.
ம். ம்.
இதை பற்றிய புரிதலும் இதுக்கு இல்லாம இருக்கு, பொது சமூகத்து விவசாயிகளுக்கு இல்லாம, இன்றைய நவீன வேளாண் முறைக்குள்ள இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இல்லாம இருக்குது.
ம்.
அதையெல்லாம் நிறைவு செய்யறதுக்கான ஒரு இந்த கணக்கெடுப்பு இதுவா இருக்கு. ஏன்னா இந்தியாவுல 6% மக்கள்
ம்.